பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி தம்முடைய சமாதானத்தை நமக்கு தர விரும்புகிறார். 122வது சங்கீதம் 7வது வசனத்தை பாருங்கள். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. ரெண்டு அற்புதமான ஆசீர்வாதங்களினால தேவன் உங்களுடைய வீட்டையும் உங்களையும் நிரப்ப விரும்புகிறார். ஒரு பக்கம் சமாதானத்தினால நிரப்புகிறாரா, இன்னொரு பக்கம் தெய்வீக சுகத்தினால நிரப்புகிறேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். இந்த ரெண்டு ஆசீர்வாதங்களும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது பாருங்க. சமாதானம் இருக்கும் பொழுது அங்கே சரீரத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியம், பலன் இருந்து விடுகிறது. சமாதானம் பாதிக்கப்பட்டு விடும் பொழுது ஆரோக்கியமும் பாதிக்கப்பட்டு பலவீனத்தில் போய் விடுகிறார்கள். ஆனால் எந்த வீட்டில் அந்த தெய்வீக சமாதானமும் தெய்வீக ஆரோக்கியமும் இருக்கிறதோ அது பாக்கியமானது. அந்த பாக்கியத்தை இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தருகிறார். அநேக இடங்களில் நீங்கள் பார்க்கும்பொழுது அரண்மனை போல வீடு இருக்கலாம், வாய்ப்புகள், வசதிகள், அந்தஸ்துகள், ஐஸ்வர்யங்கள், ஆள் பலன்கள் இருக்கலாம். தேவனுடைய பிள்ளைகளும் அதையெல்லாம் மேலோட்டமாக பார்த்துவிட்டு, நானும் தேவனை தேடுகிறேன், எனக்கு அது இல்லை இது இல்லை, இவர்களே பாருங்கள் துன்மார்க்கத்தில் வாழுறாங்க, பாவத்தில் வாழுறாங்க, அநியாயமாக சம்பாதிக்கிறாங்க, அவங்கக்கிட்ட இவ்வளோ ஆஸ்திகள் அந்தஸ்துகள்லாம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு கொள்ளுவார்கள். ஆனால் அந்த வீட்டிற்குள்ளார நீங்கள் நுழைந்து பார்த்தது கிடையாது. இன்னும் அதிகமாக அவங்களுடைய இருதயம் என்ன நிலையில் இருக்கிறது என்கிறதையும் நீங்கள் அறிந்தது கிடையாது. ஆனால் வேத வசனங்களை நம்ம வாசிக்கும் பொழுது பல நேரங்களில் அப்படிப்பட்ட காரியங்களில் சமாதானம் பாதிக்கப்பட்டு அங்கே தெய்வீக ஆரோக்கியம் இல்லாமல் பலவிதமான வியாதியினால் விரக்தி அடைந்தவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுடைய வீடுகளில் தேவன் சமாதானத்தையும் அங்கே சுகத்தையும் அவர் வாக்கு பண்ணுகிறார். ரோமர் 5வது அதிகாரம் முதல் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, இன்றைக்கு எந்த ஒரு மனுஷனும் சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஆண்டவர் இயேசுவை விசுவாசித்து இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பு ஆகிய மீட்பை நம்ம பெற்றுக்கொள்ளும் பொழுது தேவனோடு சமாதானம் உண்டாகி விடுகிறது. என்னுடைய இருதயத்திலையும் சமாதானம் உண்டாகி விடுகிறது. முடிந்தவரை எல்லாரோடும் சமாதானமாக இருக்க தேவன் உதவி செய்கிறார். அந்த சமாதானத்தை குறித்து சொல்லும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு 4 பெயர்களை வேதம் நமக்கு சொல்லுகிறது. அவர்தான் சமாதானத்தின் தேவன் என்று சொன்னால் அவர்தான் சமாதானத்தின் ஊற்று. எந்த விதத்திலையும் அவருடைய சமாதானம் பாதிக்கப்படுகிறது இல்லை. அந்த பரலோக சமாதானத்தில் நிறைந்த தேவனாக அவர் இருக்கிறார். மாத்திரம் கிடையாது, ரெண்டாவது சமாதான பிரபு என்று சொல்லி அழைக்கப்படுகிறார். அந்த பரலோக சமாதானத்தை பூமிக்கு கொண்டு வந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். பாவத்தினால சமாதானம் இழந்த அந்த பூமியில பரலோக சமாதானத்தை கொண்டு வந்த சமாதான பிரபு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மூன்றாவது, அந்த சமாதானத்தை மனுஷர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு தடையாக இருக்கிறது தேவனுக்கும் மனுஷனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த பாவம். அந்த பாவத்தை சுமந்து கல்வாரி சிலுவையில் அந்த பாவத்தினுடைய விளைவுகள், சாபங்கள், நரக வேதனையை அவர் சுமந்து தீர்த்து அவர்தான் இன்றைக்கு சமாதான காரணராக நமக்கு இருக்கிறார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிற ஆக்கினையை கல்வாரி சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுபவித்தார். அதான் அவருடைய மூன்றாவது காரியம். நான்காவதாக, இன்றைக்கு அந்த சமாதானத்தை ஆக்சுவலாக என்னுடைய இருதயத்தில் ஆளுகை செய்ய பண்ணக்கூடிய சமாதான கர்த்தராக இருக்கிறார். அவர்தான் ராஜாவாக என்னுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டு சமாதானம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் என்னுடைய இருதயத்தில் அந்த சமாதானத்தை ஆளுகை செய்யும்படிக்காக, பயத்தை, கவலையை, குழப்பங்களை அல்ல, சமாதானத்தை ஆளுகை செய்ய பண்ணக்கூடிய சமாதான கர்த்தராக என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய இருதயத்தில் அவர் வீற்றிருக்கிறார். இந்த சமாதானத்தின் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் வர வேண்டும், உங்களுடைய குடும்பத்தில் வர வேண்டும், உங்களுடைய இருதயத்தில் வர வேண்டும். அப்பொழுதுதான் அங்கே சமாதானம் உண்டாகி இருக்கும். லூக்கா 19வது அதிகாரத்தில் சக்கேயு என்கிற ஒரு டேக்ஸ் கலெக்டர், ரோம கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கலெக்டராக அவன் வேலை செய்கிறான். அவனுடைய வீட்டில் ஆஸ்தி, அந்தஸ்து, ஆள்பலம் எல்லாமே இருக்கிறது. ஆனால் இருதயத்தில் இளைப்பாறுதல் இல்லை, சமாதானம் இல்லை. அவனுடைய வீட்டிற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சென்றார் பாருங்க. போகிற வழியிலேயே அவன் தன்னுடைய பாவங்களை எல்லாம் விட்டு விடுகிறவனாக அந்த பாவத்தை அறிக்கை செய்த பொழுது ஆண்டவனுடைய வீட்டுக்கு வந்த பொழுது அவர் சொல்லுகிறார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. அவனுடைய வாழ்க்கையில சமாதானம் வந்தது. அவன் தேடின இளைப்பாறுதலை அவன் பெற்றுக்கொண்டான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுடைய வீட்டில், உங்களுடைய அரண்மனை, உங்களுடைய அலங்கத்திற்குள்ளே அவர் வரும்பொழுது அந்த சமாதானத்தை அவர் கொண்டு வந்து உங்கள் இருதயத்தில் அந்த சமாதானத்தை ஆளுகை செய்ய பண்ணி விடுகிறார். இயேசுடைய சீடன் பேதுரு அவனுடைய மாமி ஜுரத்தினால படுத்த படுக்கையாக இருந்தபொழுது ஆண்டவர் இயேசுவை அந்த வீட்டுக்குள்ளே அழைத்து செல்லுகிறார்கள். அந்த வீட்டிற்கு சென்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த மாமியினுடைய கரத்தை தொட்ட பொழுது அவளுடைய ஜுரம் நீங்கி அவள் எழுந்து ஆண்டவருக்கு பணிவிடை செய்தாள் என்கிறதை மத்தேயு 8வது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். உங்களுடைய வீட்டிற்குள்ளாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும்பொழுது அங்கே தெய்வீக ஆரோக்கியம் உண்டாகி விடுகிறது. வியாதி பலவீனங்களை எல்லாம் நீக்கி சுகத்தை அவர் கட்டளையிட்டு விடுகிறார். இன்றைக்கு எந்த காரணத்தினால உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய இருதயத்தில், உங்களுடைய வாழ்க்கையில் சமாதானம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பிடித்து கொள்ளும் பொழுது அங்கே சமாதானம் உண்டாகிவிடும். அவர் தான் சொல்கிறார், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் சமாதானத்தை கொடுக்கிறதில்லை, என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு தருகிறேன் என்பதாக.
ஒருவேளை பொருளாதாரத்தினால அந்த சமாதானம் பாதிக்கப்பட்டிருக்கலாம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையினால் சமாதானம் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்ளாத அந்த தன்மை இருக்கிறதுனால வாக்குவாதங்கள், எரிச்சல்கள், கூக்குரல்கள், சண்டைகள் இவைகளினால் ஒருவேளை அந்த சமாதானம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அல்லது சரீரத்தில் வந்து ஒரு வியாதி பலவீனத்தினால உங்களுடைய இருதயத்தின் சமாதானம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அவைகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு உங்களுடைய இருதயத்தில், உங்களுடைய வீட்டில், உங்களுடைய வாழ்க்கையில் அந்த சமாதானத்தை அவர் கட்டளையிடுகிறார். அவரை நோக்கி கூப்பிடுங்க. இந்த வாக்குத்தத்தத்தை உறுதியாக பற்றி கொள்ளுங்க. ஆண்டவரே, 122வது சங்கீதம் 7வது வசனத்தில் நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீரே, என்னுடைய வீட்டில் சமாதானம் வரட்டும், என்னுடைய வாழ்க்கையில் தெய்வீக ஆரோக்கியம் வரட்டும் என்று சொல்லிட்டு நம்ம கேட்கும்பொழுது நிச்சயமாக ஆண்டவர் அங்கே செய்கிறார். வாழ்க்கையில் பாவங்கள் இருக்கும் பொழுது அங்கே சமாதானம் நிச்சயமாக பாதிக்கப்பட்டுவிடும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து பாவங்களை அறிக்கை செய்து அதை விட்டுவிட மனதாக, ஆண்டவரே இந்த பாவத்தை எனக்கு மன்னிங்க, உடைய ரத்தத்தினால என்னை கழுவி சுத்திகரிங்க, இந்த பாவத்தை மீண்டும் செய்யாதபடிக்கு எனக்கு கிருபையை தாங்க அப்படி சொல்லிட்டு ஜெபிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி நம்மை சுத்திகரிக்க வல்லமையுடையதாக இருக்கிறது. பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும் பொழுது அங்கே தேவன் சமாதானத்தையும் சுகத்தையும் அவர் கட்டளையிடுகிறார். நம்ம அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நீர்தான் சமாதானத்தின் தேவன். உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். இன்றைக்கு நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினபடியே எங்களுடைய வீட்டில் உம்முடைய சமாதானமும் எங்களுடைய குடும்பத்தில் உம்முடைய தெய்வீக சுகமும் இறங்கி வரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் காணப்படக்கூடிய எந்த பாவ காரியங்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கே நாங்கள் இயேசுவின் நாமத்தினால் அதை அறிக்கை செய்கிறோம். அதை விட்டுவிட நாங்கள் மனதாக உம்மிடத்தில் மன்னிப்பை கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் எங்களுடைய பாவங்களை கழுவி சுத்திகரிக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் இருதயத்தில் உம்முடைய சமாதானத்தினால் நீர் ஆளுகை செய்வீராக. எங்களுடைய குடும்பம் ஒரு சமாதான தாபரமாக, அமைதியான ஒரு இடமாக, தங்கி தாபரிக்கிற ஒரு இடமாக இருக்கும்படிக்கு நீர் கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தினால் அப்படியாக நீர் தருகிற சமாதானத்துக்கு எங்களை அர்ப்பணித்துக் கொண்டு ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.